என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையினுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. ஒருவேளை அம்மா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால், என் மீது உனக்கு சந்தேகம் வருகிறது என்றால், நிச்சயமாக என் குழந்தை நீ என் வார்த்தைகளை கேட்க வேண்டாம். என்னை இப்படியே நீ தள்ளிவிட்டு சென்று விடலாம். என் குழந்தையே, என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ யோசித்து யோசித்து இதுவரையிலும் இழந்ததை மறந்துவிடு. இனிமேல் நாம் பெறக்கூடிய விஷயம் நம் எதிர்காலம், நம் கைகளில் இருக்கின்ற உண்மைகள் என்று இது மட்டும்தான் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வேண்டும். இனி என்னவானாலும் சரி, நீ எதையுமே துணிந்து எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்ள இன்றே முன்னே வந்துவிடு. உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க உன் அம்மா நான் வந்துவிட்டேன். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் உன்னை கைவிடலாம். ஆனால் உன் தாயானவள் ஒரு பொழுதும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எனக்கு தெரியும் என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, என் குழந்தைக்கு எப்பொழுதும் என்ன தேவை என்பது. என் பிள்ளை வாழ்க்கையில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தன்னை சுற்றியிருக்கின்ற இந்த உறவுகளால் தான். ஏகப்பட்ட விஷயங்களை பெற வேண்டி முயற்சி செய்து இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொன்றையும் தொலைத்ததுதான் இங்கு மிச்சமல்லவா? என் குழந்தை, எந்த உறவாக இருந்தாலும் சரி, இதயத்தில் எப்பொழுதுமே இரண்டு விஷயத்தை வைத்துக்கொண்டு பழக வேண்டும். பழகும்போது உண்மையாக இருக்க வேண்டும். பழகிய பிறகு உயிராக இருக்க வேண்டும். இது உனக்கு மட்டுமல்ல என் குழந்தையே, அவர்களுக்கும் சேர்த்துத்தான். அப்படி இருக்கின்ற உறவுகள் மட்டும்தான் இங்கு நிலைக்கக்கூடிய உறவுகள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அடிக்கடி ஒருவரினுடைய நினைவு உனக்கு வருகிறது என்றால் அந்த நொடி ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ளலாம். அந்த நபரும் உன்னை நினைத்து கொண்டிருக்கிறார் என்று, அந்த நபரும் உன்னை பற்றி ஏதோ அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறார் என்று நீ அந்த இடத்தில் நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, வாழ்க்கை உனக்கு எந்த விஷயங்களை என்னவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றிகளை நீ உறுதியாக பெற வேண்டிய காலகட்டம் இது. நிம்மதியாக வாழ வேண்டி என் பிள்ளை நினைக்கின்ற நேரமெல்லாம் எப்பொழுதுமே தன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற சில விஷயங்களை நீ எந்த நேரத்திலும் கடைபிடிக்க வேண்டும். அம்மா எப்பொழுதும் சொல்கின்ற ஒரு விஷயத்தை இப்பொழுது இந்த விடியல் பொழுதில் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். நிம்மதி எங்கே என்று செல்கின்ற என் குழந்தை, யாரையும் வெறுக்காதே. அவர்கள் உன்னை வெறுத்தாலும் நீ அவர்களை வெறுக்காதே. எதை பற்றியும் என் பிள்ளை கவலைப்படாதே. வாழ்க்கையில் யாரிடத்திலும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்கு நீ கொடுக்கும் பொழுது அதை அள்ளி கொடு. எப்போதுமே இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு. எந்த நேரத்திலும் தெய்வத்தை தேடிக்கொண்டே இரு. இது உன்னுடைய நிம்மதிக்கான ரகசியம். நான் உன்னை எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க வைக்க யோசிக்கின்றேன். அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக உன் வாழ்க்கையில் கடைபிடித்து கொண்டே இரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நிம்மதியை தொலைக்கிறோம். வாழ்க்கையில் மற்ற மனிதர்களின் சூழ்ச்சிகளினால் உனக்கான உண்மைகளை நீ தொலைக்கிறாய். இனிமேலாவது இதில் எல்லாம் கவனம் கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயங்காமலிரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ செய்கின்ற செயல் ஒவ்வொன்றிலும் நீ அதிகமாக கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? உன்னுடைய எதிரியையும் உன்னுடைய துரோகியையும் யாரை எந்த இடத்தில் எப்படி நடத்த வேண்டும், யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இரண்டு வழி எப்பொழுதும் உண்டு. ஒன்று அன்பாக இரு, இன்னொன்று அன்பானவர்களோடு இரு.
நீ அன்பாக இருக்கும் பொழுது உண்மையான அன்பு கொண்டவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக உன்னால் அடையாளம் காண முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே மனமகிழ்ச்சியோடு நாம் சுமந்தோமானால் நமக்கு பாரம் என்பதை தெரியாது. ஆனால் இங்கு எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள மறந்துவிட்டு அதன் பிறகு அந்த விஷயத்தை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இருக்கும் பொழுதே நீ வாழ்ந்துவிடு. அடுத்த நொடி என்ன நடக்கும், யாருக்கு என்ன வரும் என்று இங்கு கணிக்க முடியாது. சந்தோஷமாக விட்டு கொடுத்து வாழ பழகுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வாழ்க்கையின் அனுபவத்தை முழுமையாக உணர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களுக்காக இங்கு நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் என்னவென்று நான் அறிவேன். ஆனால் இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் அந்த ஒரு விருப்பத்தை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என் குழந்தையினுடைய எண்ணங்களை எல்லாம் சரியாக்கி உன்னுடைய மனதை தெளிவாக்கி உனக்கென இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு அற்புதங்களையும் உனக்கே உனக்கென சரி செய்து கொடுத்துவிட நான் எப்பொழுதுமே நினைக்கின்றேன். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்யும் பொழுது உனக்குள் தோன்றுகின்ற ஒரு உண்மை என்ன தெரியுமா? வாழ்வை வசதியாக மாற்றத்தான் பணம் வேண்டுமே தவிர வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கு நல்ல உறவுகள் மட்டும் இருந்தால் போதும். அந்த உறவுகள் இல்லாததுதான் இப்பொழுது நமக்கு மனவேதனைகளை கொடுக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இந்த யோசனைகளை நான் உணர்வேன். என் பிள்ளையைச் சுற்றி இருக்கின்ற விஷயங்கள்தான் இந்த அளவில் என் பிள்ளையை காயப்படுத்துகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் எதையுமே இனி என் குழந்தை மற்றவர்களை நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்தாதே. மற்றவர்களை சார்ந்து எப்பொழுதும் இருக்காதே. யார் யார் எப்பேற்பட்டவர்கள் என்பதனை எல்லாம் நம்மால் அவ்வளவு சுலபமாக கணித்துவிட முடியாது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, என்னாலும் உனக்கு நான் வருகிறேன் என்பதை விட எந்த நொடியிலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. நீ என்னை கண்ட பிறகுதான் என் ஞாபகம் உனக்கு வருகிறது. ஆனால் உன் அம்மா அப்படி அல்ல. எந்த நொடியிலும் உன்னை பற்றித்தான் நான் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு இனி என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ யோசித்து உன் நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. நீ சரியாகத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறாயானால் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியையும் சரியாகத்தான் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய சரித்திரத்தை திரும்பி பார்த்தோமானால் சாதனைகள் இல்லை என்றாலும் பரவாயில்லை. என் குழந்தை யாரையும் வேதனைப்படுத்தி இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே மலரும் நினைவுகளில் கூட யார் மனதையும் காயப்படுத்தியதாக ஒரு விஷயம் உன் நினைவிற்கு வரக்கூடாது. இதுவே ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். ஒரு நல்ல மனிதரை எப்பொழுதுமே மோசமாக நடத்திவிடக்கூடாது. என் குழந்தையே, நல்ல மனிதர்களை இங்கு காண்பது என்பது மிகவும் அரிதான காரியம். ஏனென்றால் ஒரு அழகான கண்ணாடி உடைந்து ஒரு கூர்மையான ஆயுதம் அங்கே உருவாகிறது. அதனால் யாருடைய மனதையும் அவ்வளவு எளிதில் காயப்படுத்திவிட துணிந்து விடாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நாம் உணராமலேயே யாரையும் நாம் வேதனைப்படுத்திவிடக் கூடாது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள். இந்த உறவுகள் எல்லாம் புரியாத புதிராக இந்த வாழ்க்கையில் இருக்கிறார்கள். யாரையும் நாம் எப்படியும் இந்த உலகத்தில் நினைக்க நம்மால் முடியவில்லை. என் குழந்தையே, ஒவ்வொரு பிரிவும் உனக்கு ஒன்றை உணர்த்திவிட்டு செல்கிறது. பகல் பிரிந்து இரவில் வாழ உணர்த்துகிறது. இன்பம் பிரிந்து துன்பத்தில் வாழ உனக்கு சொல்கின்றது. உறவுகள் பிரிந்து யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக நீ வாழ வேண்டும் என்று அது உனக்கு உணர்த்துகிறது. அதனால் எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு அதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ எந்த நேரத்திலும் உனதாக்கிக்கொள்.
உனக்கென நான் கொடுத்த விஷயங்களை நீ யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. இந்த உலகம் ஒருவரை பலகீனமாக்கி அவரிடத்திலிருந்து அவருக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் என் பிள்ளை கவனமாக இருக்க வேண்டும். நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. நீ எந்த இடத்தில் சோர்ந்து போயிருக்கிறாயோ நிச்சயமாக உனக்கு அந்த நேரம் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் மனதிற்கு சுறுசுறுப்பை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே உனக்கு வேண்டும் போது கிடைக்கவில்லையே, அப்படியானால் நான் வேண்டாத பொழுது நீ எனக்கு எதை கொடுத்தாலும் அது உயிரற்றது தானே என்று நீ சொல்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ வேண்டிய அந்த நொடியிலேயே உனக்கு கிடைத்திருந்தால், நீ வேண்டிய அந்த நிமிடத்திலேயே உனக்கு அதை நான் கொடுத்திருந்தால் இன்று உன் கைகளில் அது இல்லாமலேயே போயிருக்கும். தாமதமாக பல காலம் எடுத்துக்கொண்டு அந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டும், இது நமக்கு இனிமேல் நிலையானதாக இருக்கும் என்று. இனிமேல் நம் வாழ்க்கையில் இது நிலையானதாக இருந்து நம்மை நல்வழிப்படுத்தும் என்று. இனி எப்பொழுதும் நமக்கான சந்தோஷம் இதில்தான் இருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை பெற்றவர்களுக்கு எப்பொழுதுமே காசு பணத்தை செலவு செய்ய யோசிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நாம் எதுவுமே கொண்டு வராமல் இங்கு பிறந்த பொழுது நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியவர்கள் அவர்கள். உண்மையான அன்பு கொண்ட பெற்றோர்களை நாம் ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. நம் மீது நம்பிக்கை கொண்ட இவர்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. இன்று உனக்கு இதனை எனக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. உண்மையான அன்பும் உண்மையான நம்பிக்கையும் கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் அடைந்து அவர்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விருப்பங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் உனக்கென இருக்கின்ற உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நீ முன்னே வந்து நில். நான் இருக்கிறேன் உன்னை வழிநடத்த. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.